அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2024க்கு எல்லாருமே வந்து ரொம்ப வேகமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம சிலபஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, அதாவது நம்ம யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாகிரஃபி ஆல்ரெடி போட்டுட்டோம், ஹிஸ்ட்ரி யூனிட் 8, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா INC. So இந்த மாதிரி எல்லாமே வந்து என்னென்ன லெசன் 6 to 10 படிக்கணுன்றதை தெளிவாக போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து டெய்லியும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ புதுசாக யாராவது வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம யூடியூப்பில் தேவையில்லாமல் நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருப்போம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தாலே பாலிட்டி, அதாவது வந்து குடிமியல், அதாவது வந்து அரசியலமைப்பு பற்றி நீங்கள் வந்து 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸுமே என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், எப்படி படிக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன லெசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த மாதிரி எல்லாமே பார்க்க போகிறோம் சிலபஸ் வைஸ். ஸோ நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது வந்து இந்தியன் பாலிட்டி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன டாபிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் மற்றும் அடிப்படை அரசின் நெறிமுறை கோட்பாடு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆர்டிகல்னா என்ன, அமெண்ட்மெண்ட்னா என்ன, அதாவது சரத்துக்கள், அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தங்கள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அட்டவணைகள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் சிலபஸில் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம அது எல்லாமே தெளிவாக நான் ஒரு ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றிய நிர்வாகம், அதாவது மத்திய அரசு மாநில அரசை பற்றி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. பாராளுமன்றம் எப்படி இருக்குது, நாடாளுமன்றம் எப்படி இருக்குது, பஞ்சாயத்து ராஜ் எப்படி இருக்குது, கூட்டாட்சியை பற்றி எப்படி இருக்குது, மத்திய மாநில அரசுக்கு இடையேயான உறவு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு குழுவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராஜ செல்லையா குழு, அங்கே சர்க்காரியா குழு, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய மாநில உறவுகளை வந்து செக் பண்ணுறதுக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ அதால் நம்ம இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் கவர் ஆகாது சில டாப்பிக்லாம். நம்ம 6th to 10th first நம்ம 6th to 10th என்னென்ன லெசன்ஸ்லாம் படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வெளியே சில டாபிக்ஸ்லாம் நம்ம படிக்கணும். நான் என்னென்ன டாபிக்ஸ்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ லோக்பால், லோக் ஆயுதா, தகவல் அறியும் உரிமை சட்டம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச, இப்போ நம்ம லஞ்சம் ஒழிப்புத்துறை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது ரிலேட்டடானா வந்து கேட்பாங்க. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து பார்த்திங்கன்னா எது யாரோட ஆணையம் மூலயமா அமைக்கப்பட்டதுன்னா வந்து அதோட எட்டு, அந்த அமைப்போட எட்டு பேர் என்னன்னு கேட்கணும். சந்தான குழுன்னு ஒரு குழு தான் வந்து பரிந்துரை பேரில் தான் அதை வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக்கில் இருக்காது. ஸோ இதுக்கு நம்ம தனியாக வீடியோஸ் நம்ம பார்க்கணும். சரி, ஓகே. நம்ம 6th 10th வரைக்கும் என்னென்ன லெசன்ஸ்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 6th ஸ்டாண்டர்டில் பன்முகத்தன்மையினை அறிவோம், சமத்துவம் பெறுதல், தேசிய சின்னங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம், மக்களாட்சி, உள்ளாட்சி அமைப்புகள், அப்புறம் சாலை பாதுகாப்பு. ஸோ இந்த 7 லெசன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்டில் வந்து கவர் ஆகுது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லா லெசனுமே தெளிவாக படிக்கணும். அதுக்கப்புறம் 7th standard. 7th ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவம், அரசியல் கட்சிகள், மாநில அரசு, ஊடகமும் ஜனநாயகமும், பெண்கள் மேம்பாடு, சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, சாலை பாதுகாப்பு. ஸோ இந்த லெசன்ஸ் 7 லெசனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா லெசன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லா லெசனுமே எப்படி படிக்கணுன்றதை நம்ம தெளிவாக அப்புறம் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 8th standard. So 8th ஸ்டாண்டர்டில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்னா என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட்னா என்ன, பிரசிடென்ட்னா என்ன, ஆளுநர்னா என்ன, ஸோ இந்த மாதிரி நம்ம தெளிவாக நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் எப்படி இருக்குன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் ஈஸியாக பாலிட்டியை முடிச்சிடலாம். என்ன நடக்குது அரசியலமைப்பில், என்ன நடக்குது, யார் உண்மையான தலைவர், யார் பேரளவு தலைவர், முதலமைச்சரோட பதவியோட அவரோட பவர் என்ன, ஆளுநரோட பவர் என்ன, பிரதமரோட பவர் என்ன, குடியரசுத் தலைவரோட பவர் என்ன, துணை குடியரசுத் தலைவரோட பவர் என்ன, இந்த மாதிரி நீங்கள் உச்ச நீதிமன்றம்னா என்ன, உயர் நீதிமன்றம்னா என்ன, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு டாபிக் படிக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்காக ஃபண்டமெண்டல் நாலேஜோட படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ 8th ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து உங்களுக்கு மாநில அரசு, குடியுரிமை, அப்புறம் மதச்சார்பின்மை புரிந்து கொள்ளுதல், மனித உரிமை ஆணையம், சாலை பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை, நீதித்துறை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகும். 9th ஸ்டாண்டர்டை பொறுத்த அளவுக்கு அரசாங்கத்தின் அமைப்பு மற்றும் மக்களாட்சி, தேர்தல், அரசியல் கட்சி மற்றும் அழுத்த குழுக்கள், மனித உரிமைகள், அரசாங்கத்தின் வகைகள், உள்ளாட்சி அமைப்பு, சாலை பாதுகாப்பு. அதுக்கப்புறம் 10th இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, வெளியுறவு கொள்கை, இந்தியாவின் சர்வதேச உறவுகள். ஃபஸ்ட்டு இந்த 3 லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரூப் 4 பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு 4 கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தாலே வந்து உங்களுக்கு பாலிட்டியில் எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி போட்டிருக்கோம், யூனிட் 8, யூனிட் 9, அதுக்கப்புறம் ஐஎன்சி, ஹிஸ்ட்ரி எல்லாமே போட்டாச்சு. இப்போ பாலிட்டி இன்னும் நம்ம வந்து எக்கனாமிக்ஸ் மட்டும்தான் போடல. ஸோ அந்த வீடியோவும் வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். ஸோ நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.